ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் வந்து எங்கள் அப்பா காலத்துலேயாகட்டும் எங்கள் தாத்தா காலத்துலேயாகட்டும் இந்த வாஸ்து அப்படிங்கிற வார்த்தையை வந்து நாங்கள் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. நீங்கள் புதுசாக இதை எங்கேருந்து எங்கே கொண்டு வந்தீங்க?
இரண்டு பதில்களை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். ஒன்று, இதுவரை இல்லாத எதையும் இப்போது ஏற்றுக்கொள்ளாமல் நாம் இயங்காமல் இல்லை. இது இதற்கு முன்னர் ப பள்ளிக்கூடம் இல்லை, கல்லூரி இல்லை, மருத்துவக் கல்லூரி இல்லை, சட்டக்கல்லூரி இல்லை. இது அவற்றையெல்லாம் புது புதிதாக வந்ததால் அதில் நீங்கள் படித்திருக்கிறீர்கள், அதை பயன்படுத்துகிறீர்கள், அதன் வழியாக நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவரை இல்லாத வாகன முன்காலத்திலே மாட்டு வண்டியிலே பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கு முன் சக்கரம் கூட இல்லாத இருந்து சொன்னார்கள். இன்றைக்கு வருடத்துக்கு ஒரு புதிய வாகனங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், பயணிக்கிறீர்கள். இதே ஏன் தொலைக்காட்சி கூட முன்பு இல்லை, இப்போ தொலைக்காட்சி நீங்கள் பார்ப்பதில்லையா? இப்போ இந்த யூடியூப் சேனல் எப்போது இருந்தது? இப்போ சமீப காலமாக வந்தது. இதை நீங்கள் பயன்படுத்துவது இல்லையா? எனவே புதிதாக வந்தது என்ற காரணத்திற்காக இதை நீங்கள் மறுப்பதும் எதிர்ப்பதும் நியாயமல்ல. ஆனால் இன்னொரு கருத்தையும் இதில் நான் சொல்லியாக வேண்டும். இது புதிதாக வரவில்லை. நம்முடைய தாத்தா பாட்டி காலத்திலே இருந்து காலம் காலமாக நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வீடுகளெல்லாம் சென்று பாருங்கள். எல்லா வீட்டிலும் அடுப்புங்கரையானது தென்கிழக்கிலே அக்னி மூலையிலே தெற்கும் கிழக்கும் இணைந்த இடத்திலே தான் இருந்து வந்தது. ஆக விஞ்ஞானபூர்வமாக நம்ம அக்னி மூலையிலே இருப்பது சிறப்பு என்று சொல்வதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் சாஸ்திரமாக சொல்லி அடுப்பை வைத்து அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஏன் எல்லா ஆலயங்களுக்கு சென்றீர்களா கூட கன்னிமூலை விநாயகர் என்று ஒன்று இருக்கும். தென்மேற்கு மூலைக்கு அந்த சக்தி இடத்தை பயன்படுத்துவதற்காக. அங்கும் கூட அந்த பொங்குமடம் என்று அழைக்கப்படுகிற அடுப்பு வைத்திருக்கிற இடமானது அக்னி மூலையிலே தென்கிழக்கிலே தான் இருந்து வருகிறது. இது மடப்பள்ளி என்றும் குறிப்பிடுவார்கள். இதிலே என்று மாற்றமில்லை. இது மட்டுமல்ல, ராமாயண காலத்திலே கூட மயனும் விஸ்வகர்மாவும் தான் இந்த வாஸ்து சாஸ்திரத்தை உருவாக்கியதாக எழுத்து மூலமாக கொடுத்ததாக ஏடுகளை எடுத்து தந்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ராவணனுக்கு இந்த அவருடைய நகரத்தை பட்டணத்தை உருவாக்கி தந்ததிலே மயனுக்கும் பங்குண்டு என்று விஸ்வகர்மாவுக்கும் பங்குண்டு என்று சொல்லப்படுவதுண்டு. அது குறித்து கூட கலைஞர், நம்முடைய மரியாதைக்குரிய கலைஞர்கள் கூட ஒரு முறை பேசும்போது இப்படியெல்லாம் சொல்லுகிறார்களே, அப்படி ஏற்படுத்தியிருந்தால் எப்படி அழிந்தது என்று கேள்வியை கூட எழுப்பியிருந்தார்கள். அவர்கள் இதை விமர்சனம் இல்லை என்று பகுத்தறிவுக்காக பேசினாலும் கூட அப்போது இருந்து இருந்தது என்பதை அவர்கள் கருத்திலே இருந்தே நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே ராமாயண காலத்திலே இருந்து வாஸ்து சாஸ்திரம் பயன்பட்டிருக்கிறது, பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதற்கு உண்மையாகும். இன்னும் மேலும் கூட இன்னும் ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தசரதனுடைய உத்தரவுக்கேற்று ராமன் காட்டுக்கேகி வானகம் செல்ல சென்று கொண்டிருந்த போது அதனை தடுக்கவும் இயலாமல் ஏற்றுக்கொள்ளவும் மனமில்லாமல் மக்களோடு மக்களின் வெறுப்புக்கு ஆளாகிவிட்டோம் என்ற வருத்தத்தோடு செல்கின்ற பரதன் தன்னுடைய ராவனை சந்தித்து நாட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிற பரதன் தன்னுடைய கருத்தாக சொல்லுவார் மக்களிடத்திலே, நான் அயோக்கியன் அல்ல, நான் யோக்கியன்தான். நான் அயோக்கியன் என்பதால் தான் சூரிய சந்திரனுக்கு எதிராக மலஜலம் கழிப்பேன் என்ற ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அப்ப சூரிய சந்திரனுக்கு எதிராக மலஜலம் கழிக்கக்கூடாது, கழிப்பது தவறு என்ற காலம் அந்த காலத்தில் இருந்த செய்தி. அதுதான் இன்றைக்கு நாம் வீட்டில் இருக்கிற டாய்லெட்டிலே பயன்படுத்துகிறோம். தெற்கு வடக்காக வைத்துக்கொள், கிழக்கு மேற்காக வேண்டாம் என்று சொல்லுகின்றோம். இப்படி வழி வழியாக வந்த வாஸ்து சாஸ்திரத்தை இன்றும் சீர்படுத்தி தருகிறோம், செம்மைப்படுத்தி தருகிறோம். இதனை இடையிலே திருப்பதி ரெட்டி என்ற ஒரு மகானுபவர், அவர்தான் இதுக்கு பிதாமகன் என்று கூட கூறலாம். அவர்தான் இந்தியா முழுக்க ஆய்ந்து பல்வேறு நிபுணர்களோடு ஆராய்ச்சி செய்து பழைய புத்தகங்களை எல்லாம் புரட்டி பார்த்து அதிலே தெளிவான வாஸ்து விதிகளை உருவாக்கி தந்து நம்மையெல்லாம் அந்த பாதைக்கு அழைத்து சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையல்ல. அந்த நல்ல மனிதருடைய முயற்சியால் நாம் இன்றைக்கு வாஸ்து சாஸ்திரத்தை உணர்ந்திருக்கிறோம். அதையெல்லாம் நீங்கள் படிக்காத காலத்தால், உங்கள் பாடப்புத்தகங்களிலே இல்லை என்ற காரணத்தால், உங்கள் ஆசிரியர்கள் சொல்லித்தரவில்லை என்பதற்காக நீங்கள் எல்லாம் இது இல்லை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு விஞ்ஞான மூட நம்பிக்கை என்று கூட சொல்லலாம். நீங்கள் ஏற்று தெரியாத காரணத்தால், உங்களுக்கு தெரிந்திருக்காத ஒரே காரணத்தால் இது தவறு என்று நீங்கள் கருதுகிற ஒரு வாதம் மிக தவறான வாதம். தயவு செய்து அந்த வாதத்திலிருந்து வெளியிலே வாருங்கள். வாஸ்து சாஸ்திரத்தை நீங்களும் வாருங்கள், அமர்ந்து பேசுவோம், கருத்துக்களை ஏற்றுக்கொள் பரிசீலிப்போம், சரியான கருத்துக்களை உருவாக்குவோம். இது நமக்கும் நம்ம நாட்டுக்கும் எதிர்கால சந்ததிக்கும் நல்லதாக இருக்கும். நான் ஏற்றுக்கொள்வேன் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.